அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசி என்பது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடா இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து குரு பகவான். இப்ப மீன ராசியில சனி பகவான் இருக்கார். அதனால ஜென்ம சனி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 6, 12 ராகு கேது இருக்கு. 6ல ராகு கேதுவும் 12ல ராகுவும் இருக்கு. உங்களுக்கு 4வது வீட்டுல குரு பகவான் வக்ரமா இருக்கார். இந்த நிலையில ராகுவோட ஆல்ரெடி ஏற்கனவே இந்த ராகுவோட புதன் சேர்ந்திருக்கு. இப்ப 5ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதியில இருந்து மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் அந்த இடத்துல இருக்க போறார். இந்த சுக்கிர பயிற்சி தான் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். சுக்கிரன் வர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு 12வது வீட்டுக்கு வர்றார். அவர் வந்து உங்க வீட்டுக்கு 3வது வீட்டுக்கும் 8வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் உங்க ஜென்மத்துக்கு வர்றார். இது எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அங்க வந்து சுக்கிரன் மட்டும் இல்லை, சுக்கிரன் வந்த உடனே கொஞ்ச நாள்லயே 15ஆம் தேதியே சூரியன் வந்துடுது. 12ஆம் தேதி நைட்டு 13ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்துடுது. அதுக்கு அடுத்து வந்து செவ்வாய் 15ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்துடுறாரு. ஸோ இப்போ வந்து 5 கிரகங்கள் உங்களுக்கு 12வது வீட்டில் இருக்கும். 12வது வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக மீன ராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அவங்களுக்கு 2வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால அவங்க பேசினாலும் டக்குன்னு கோவம் வந்ததுன்னா என்னதான் பேசுறாங்கன்னு தெரியும், எல்லாத்தையும் பேசிடுவாங்க. மனசுல எதையும் வச்சுக்க தெரியாது, உண்மை விளம்பி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல புத்திசாலியாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு 4க்கும் 7க்கும் அதிபதி புதன்றதுனால நல்ல புத்திசாலியாகவும் இருப்பாங்க. இவங்க பல பேர் வந்து சுய தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த ராசியில சேர்ந்த பல பேர் வந்து டீச்சிங் தொழில இருக்கிறது, ஜட்ஜஸா இருக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இந்த ராசியை சேர்ந்த பல பேர் வந்து நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களும் செய்யலாம். அது மாதிரி வந்து இந்த ஏன்னா பிஸ்னஸ் நல்லா வரும், டீச்சிங் அது மாதிரி கன்சல்டன்சிஸ் அதெல்லாம் நல்லா வரும். அது மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய எந்த கோயிலில் குருக்கள், ஜோதிடர்கள் இதெல்லாமும் நல்லா வரும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல சயின்டிஸ்டாக இருப்பாங்க, ஆராய்ச்சி அந்த மாதிரி இதில் இருப்பாங்க, அந்த மாதிரி தொழிலில் இருப்பாங்க. இது மாதிரி வந்து பல விஷயங்களையும் ரொம்ப நல்ல நல்ல ஒரு ஹை பொசிஷனில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒருத்தவங்களுடைய ஜாதகமும் அதுக்கு வந்து ஒரு பலன் கொடுக்கணும். அந்த ஜாதகத்தில் அந்த வெயிட்டேஜ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது மாதிரி தான் இருப்பாங்க.
அப்படிப்பட்டவங்க வந்து கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, ஏதோ உணர்ச்சி டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. இவங்க வந்து நான் டக்குன்னு பேசிட்டாங்கன்னா எது வேணாலும் ஹார்ஷாக பேசிடுவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு மூணாவது வீடுன்றது இளைய சகோதர ஸ்தானம். அது மட்டும் இல்லை, தைரிய வீரிய ஸ்தானம். ஸோ இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து சுக்கிரன். அவர் வந்து 12ல இருக்காரு. இவங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தால் அவங்க மூலமா இவங்களுக்கு செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. எட்டாவது வீடுன்றது மறைமுக வருமானம். அது மட்டும் இல்லை, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு இதெல்லாமும் சொல்லக்கூடியதுதான். மீனராசிக்காரங்கள் பெண்கள் விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்கள் மூலமா பிரச்சனைகள் வர்றதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்கு. கூட வேலை பார்க்குறவங்க பெண்களா இருந்தா இந்த காலகட்டத்துல ஒரு அடி தள்ளியே இருங்க. பெண்கள்கிட்ட எந்த ரகசியமும் சொல்ல வேணாம். அது மூலமா வந்து உங்களுக்கே கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதே மாதிரி பெண்கள் மூலமா வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டுல இருந்து பெண்கள் சம்பந்தமா நீங்க பிசினஸ் பண்றவங்க இருந்தா பெண் கஸ்டமர்களா இருந்தா அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பெண்கள் மூலமா நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதனால வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே லாபகரமா இருக்கு. பட் எதா இருந்தாலும் கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா ஜென்மத்துல வந்து சனி பகவான் இருக்கார், 4ல வந்து குரு வக்ரமா இருக்கு. அதனால இந்த காலகட்டங்கள் டிலே ஏற்படுத்துன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்க முதலீடு பண்றேன்னு சொல்லி எதுலாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கையை பசஞ்சுக்கிட்டு நிக்கணும். அது என்னன்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனும் ஆகாது, முடிவும் வராது, போட்ட பணம் என்னாச்சுன்னு தெரியாது. இது மாதிரி முழிச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயமும் மீனராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கும். ஏன்னா ஜென்ம சனி வேற நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அது மாதிரி எல்லாம் நடக்கும். நீங்க இடம், நிலம், வீடு இது மாதிரியான விஷயங்களை முதலீடு பண்றதுக்கும் இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கு. ஆனா முதலீடு பண்ணும்போது 1க்கு 10 தரம் படிங்க, 4 தரம் இல்லை, 1க்கு 10 தரம் படிங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்க. இல்லாட்டினா கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா 8ஆம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய 12ல இருக்காரு. அதனால கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து சிக்கல் எல்லாம் நான் பணம் போட்டு ஏமாந்துட்டேன், இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஜென்ரலா பார்த்தோம்னா 12வது வீட்டுல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தூக்கம் இல்லாம இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள், இளைய சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு வயசுல சின்னவங்க தம்பி தங்கைகள் மூலமா பிரச்சனைகள், அது உங்களுக்கு செலவினங்கள் செய்யணும், அது மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உங்களுக்கே கூட உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வரலாம். ஒரு சில பேர் வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையா போகணும், ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதெல்லாம் வந்து நெகட்டிவ். பாசிட்டிவ்னா வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். பெண் கஸ்டமர்கள் மூலமா உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்தாங்க கிளைண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாவும் நல்ல செய்திகள் வரலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லது நடக்கலாம். திடீர் இடம், நிலம், வீடு இது மாதிரியான விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள், முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமா இருக்கு. 12ன்றது வந்து அயன சயன சுகஸ்தானம். அதனால புதிய தொடர்புகள் மூலமா உங்களுக்கு பல விஷயங்கள்ல நன்மையே நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்களும் இதுவா இருக்கு. அது முதலீடுகள் சம்பந்தமா இருக்கலாம், இல்லை வெளிநாடு சம்பந்தமா இருக்கலாம். தூக்கம் ராத்திரி வர்றதுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னா அடிக்கடி தூக்கத்துல முழிச்சுக்கிறதுக்கு, முழிச்சுட்டா திரும்ப தூக்கம் வராம தவிக்கிறது, இதெல்லாமும் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்துல ஏன்னா உங்களுக்கு ஜென்ம நான் நிறைய விஷயங்கள் நீங்க அதை கவனிச்சுக்கணும். உங்களுக்கு நெகட்டிவா சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, எல்லாத்தையும் உற்சாகமா தான் இருக்கணும். எது வந்தாலும் நம்ம எதிர்கொள்ளத்தான் வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அது அப்படிதான் நம்ம பண்ணி ஆகணும். ஆனா ஒரு சில காலம் வரும்னா நம்ம அதை ஏத்துக்கணும். ஏன் நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. வரும் நில நெகட்டிவா வரும்னா வரும் தானே சொல்ல முடியும். அது சொல்றது அதுக்காக நம்ம பண்றோம். உங்களுக்கு வந்து முன்னாலேயே சொல்லி ஜாக்கிரதை பண்றதுன்னு சொல்றோம். அப்படி பார்க்கும் பொழுது நீங்க வந்து வரும், அதை எப்படி எதிர்கொள்ளணுன்றதை நீங்க யோசிச்சீங்கன்னா அந்த காலகட்டத்தை கடந்துடலாம். ஏன்னா சும்மா நாச்சுக்கும் ஆஹா ஓஹோ அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொன்னோம்னா அது எப்படி இருக்கும், நல்லா வருமா? அதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது ஏழரை சனியில. 4வது வீட்டுல குரு வக்ரமா இருக்காரு, 6, 12ல ராகு கேது இருக்கு. இது கூட எல்லா கிரகமும் 12ஆம் இடத்துக்கு வந்துடுது. வேற எந்த கிரகமும் எங்கேயும் இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் டோட்டலா. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பலன் நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த காலகட்டத்துல அமைதியாகவும் நிதானமாகவும் இருங்க. உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வரலாம். அதனால வாக்கிங் போங்க, மெடிடேட் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க. ஏதாவது உடம்பு முடியலன்னா மருந்து மாத்திரை உடனே வாங்கி சாப்பிட்டு சரி பண்ணிக்கோங்க. இந்த உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால அதுல ஜென்மத்துல சனி இருக்கிறதுனால நீங்க வந்து பிரதோஷத்தன்னைக்கு, அதுவும் சனி பிரதோஷம்னா வந்து விட்டுறாதீங்க. ஒரு ஒரு பிரதோஷத்தன்னைக்கும் அந்த பிரதோஷ நேரத்துல கோயிலுக்கு போங்க. பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கும். ஒரு ஒரு பிரதோஷமும் விரதம் இருக்கும். மாசத்துல 2 பிரதோஷம் வரும். ஒரு ஒரு பிரதோஷமும் விரதம் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியாது. சுவாமி சிவன் உங்க கூடவே இருந்து உங்களை காப்பாற்றுவார். அது மாதிரி பண்ணிட்டீங்களா எல்லா பிரச்சனையும் நீங்க வெளியே வந்துடலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் மிக நல்லா அப்படியா இருக்கணும். ரெண்டாவது சுக்கிரன் வந்து அடுத்த பயிற்சியில உங்களுடைய இன்னும் மார்ச் 1ஆம் தேதி தான், அதுக்குள்ள வந்து உங்க ராசிக்கே வந்துடுவார். அப்ப இன்னும் நல்லபடியா இருக்கும், கவலைப்படாதீங்க. அதனால வந்து உங்க எல்லாருக்கும் வருங்காலம் நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய விஷயங்களை எதிர்கொள்ளுங்க. எல்லாத்துல இருந்தும் வெளியில வந்துடலாம். பிரதோஷம் விடாம சிவபெருமானுக்கு போய் பிரதோஷத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருளை அபிஷேகத்துக்கோ அர்ச்சனைக்கோ வாங்கி கொடுத்து பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து வேண்டிக்கிட்டீங்கனால எல்லாத்துல இருந்தும் நீங்க வெளியே வந்துடலாம். எல்லாத்துல இருந்தும் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். நல்ல பலன் நடக்கும்னு நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.